எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை சட்னி பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன சேர்த்துறோங்கிறத நான் ஒவ்வொன்றா ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து சட்னியாக செஞ்சு சாப்பிட்ருவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற நாரெல்லாம் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம சமைக்க போகிறோம். அதை தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது கூட வந்து உளுந்தம் பருப்பு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு எனக்கு கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு 7 வரமிளகா நாங்கள் சேர்த்திருக்கேன். சாரி, அம்மா சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரண்டையை போட்டு அப்படியே லைட்டாக வணக்கிட்டு 2 பல் பூண்டும் சேர்த்த போகிறோம். எதுக்குன்னா அந்த டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க அம்மா. அதனால் 2 பல் பூண்டு. அது உங்களுக்கு எவ்வளோ வேணால், உங்களுக்கு ஜாஸ்தியாக பூண்டோட ஃப்ளேவர் அதிகமாக வேணுனாலும் உங்களோட இஷ்டம், அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா ஒரு டார்க் க்ரீன்லேருந்து லைட் க்ரீனாக மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும், வணக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து பல்லு பல்லாக ஆட் பண்ணியிருக்கோம் நாங்கள். டைம் கம்மியாக இருந்தங்காட்டியும் நீங்கள் வந்து தேங்காய் துருவி கூட போடலாம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அடுத்து என்னென்னா அதோட அரிப்புத்தன்மையை கம்மி பண்ணுறதுக்காக, பிரண்டையோட அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்குங்களாமா, அதுக்காக புளி வந்து ஒரு மலைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுக்கிறாங்க. நீங்கள் பிரண்டை எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி ஓட அளவையும் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு மிக்சியில் போட்டு பருப்பருன்னு வர அளவுக்கு, ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு ஸ்ட்ரக்சரில் நம்ம எடுத்தோம்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.